அம்மா, என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு?
ஆ வாமா. இன்னைக்கு இதோ இப்போ உடுப்பி ரசம் வைக்கிறேன்.
ம். ஓகே.
உடுப்பி தக்காளி ரசம்.
உடுப்பி தக்காளி ரசம்.
ஆமாம், அதுக்கு வந்து கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், சரியா?
ம். ம். எண்ணெய் விட்டுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆமாம், எண்ணெய் விட்டுட்டு கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன், ஓகேயா?
ம். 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 ம்.
அப்புறம் அரை ஸ்பூன் மிளகு.
ஓகே.
இது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி விட்டது, அரைச்சி விட்டு பண்ணுறோம்.
ம். அரைச்சி விட்டு பண்ண போகிறோம்.
ஆமாம்.
ஓகே. உடுப்பி ரசத்துக்கு.
அப்புறம் ஆமாம், அப்புறம் ஒரு பிஞ்சு வெந்தயம், ஒரு பிஞ்சு.
ம். ம். ஓகேம்மா. ஒரு பிஞ்ச், ரொம்ப கம்மியாக.
ஆமாம் ஆமாம்,
ம்.
அவ்வளோதான்.
இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா.
போட்டுட்டு ரெண்டு வரமிளகாய்.
ம். ம். இதையெல்லாம் ரொம்ப லைட்டாக வறுக்கணும்.
ஆமாம்மா, அதோட ஒரு ரெண்டு கருவேப்பிலை போட்டால் போதும்.
ம். ம். ஓ! நீங்கள் ரெண்டு நாலு போட்டீங்க.
அது அது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது.
சின்ன சின்னதாக, அதனால் இதை நல்லா வறுக்கணும்.
ஆமாம்மா
ஓகே, வறுங்கோ. நல்லா வறுத்துட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா.
ஓகே.
இது ஆறினதும் நம்ம அரைக்கணும்.
ஓகே.
ஆற விட்டுட்டு நம்ம அதுக்குள்ளே தாளித்து போட்டுடலாம் ரசத்துக்கு.
ஆ. ஆ. என்ன பண்ண போகிறீங்க? இதை ஆற.
ரசத்துக்கு தாளித்து விடுறேன்.
ஓ! இது ஆறுறக்குள்ளையா?
ஆமாம்.
ஓகே. இப்போ இது ஆற வைக்கணும்.
இதோட பெருங்காயம், இது வறுக்கும் போதே நம்ம பெருங்காயம் கட்டி பெருங்காயம்னா போட்டுக்கலாம்.
ஆ. ஆ. ஓகே.
கட்டி பெருங்காயம் இல்லை நம்மக்கிட்ட, அதனால் நான் தூள் பெருங்காயம் ஒரு அரை கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
ம்
ம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் அது வறுபடும் போதே போட்டுக்கலாம்.
ஆமாம், வறுத்துக்கலாம். அது பொரிஞ்சு வரும் முதல்ல போட்டால்.
ஓகே.
இப்போ நம்ம இது போட்டிருக்கோம். இது ஆறுனோடனே நம்ம அரைக்கலாம்.
ஆ.
அதுக்குள்ளே தாளித்து விடுறேன்.
ரசத்துக்கு.
ஆமாம்
ஓகே. ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு உடுப்பி ரசம். அதுக்கு முன்னாடி ஏதோ பண்ணியிருப்பீங்களே,
ஆமாம், சாம்பார் வந்து முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கேன், வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன்.
முள்ளங்கி சாம்பார். இப்போ உடுப்பி ரசம் வைக்க போகிறீங்க.
ஆமாம்மா ஆமாம்
எண்ணெய் விட்டுருக்கீங்க தாளிக்க. ஸோ ரசம் தாளிக்க எண்ணெய் போட்டு கடுகு போட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா.
ம். அப்புறம்?
அப்புறம் அது கடுகு கொஞ்சம் பொரியட்டும், ஓகேவா?
ஓகே. ம். இது என்ன பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
ஆ.
அப்புறம் தக்காளி,
ம். எத்தனை தக்காளி?
ஒரு தக்காளி போட்டிருக்கேன்.
ஓ.
இது கொஞ்சம் நல்லா
ஆ.
வதங்கட்டும், ஓகேவா? இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும்.
ஓகேம்மா. நல்லா வதங்கணும்.
ஆமாம்மா
சரி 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 சரி. அதுக்குள்ளே போய் அரைச்சிட்டு வந்துடுவீங்களா?
ஆமாம், ஆறட்டும்.
ஆ. என்னம்மா ஆச்சு இப்போ தக்காளி வத?
ஆ, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ பெருசு புளி கரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ. ஓகே.
குட்டி நெல்லிக்காய் சைஸ் வச்சுக்கோயேன், அதை அப்படியே விடுறேன்.
ம். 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 புளி தண்ணியை விடுறீங்க.
ஆமாம்,
ஓகே.
அது கொதிக்கட்டும். இதோடு சேர்ந்து கொஞ்சமாக உப்பை போட்டுடுவோம்.
ஆ. ஓகே. இப்போ உப்பு போட்டுட்டு பச்சை வாச
உப்பை போட்டுட்டு கொஞ்சமாக வெல்லம் போடுறேன்.
ம். ஓகேம்மா.
ரசத்துக்கு எப்போ வெல்லம் போடுவாங்க சில பேர், இந்த புளியோட எடுப்ப எடுக்கிறதுக்காக.
ஓ! ஆ.
நாம் அதிகமாக போட மாட்டோம், இந்த ரசத்துக்கு போடணும்.
ஆ, ஆ. வெல்லம் போடணும்.
ஆமாம், கொதிக்கட்டும்.
ம்.
நான் இதை இதை வந்து பவுடர் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்.
பவுடர் பண்ணிவிட்டு நல்லா பவுடர் ஆனதும் அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிடணும்.
ஓகே.
ஓகேவா? இப்போ நான் அதை தான் பண்ண போகிறேன்.
ஆ.
ம் ஆ
பண்ணிட்டு வாங்க. ம். என்னாச்சும்மா?
ஆ புளி தண்ணி நல்லா கொதிச்சுடுத்து.
ஆ.
அதுக்கப்புறம் பாரு, பருப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ. வேக வச்சா?
ஆமாம், அதை விடறேன்.
ம். ஓகே.
சரியா?
ம்.
அதை விட்டுட்டு இதோ அரைச்சிட்டு வந்துட்டேன்.
ம். ம். முதல் பவுடர் மாரி பண்ணி அப்புறம் தண்ணி ஊத்தியிருக்கீங்க.
இந்த ஆமாம், தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன்.
ஓகே.
அதையும் அதுக்குள்ளே விட்டுடணும். நாம் நமக்கு தேவையான அளவு நாம் இப்போ தண்ணி விட்டுக்கணும்.
ஆ. ஓகே.
நான் வந்து பருப்பு தண்ணியே வச்சுருக்கேன், அதுவே விட்டுப்பேன்.
ஆ. ஓ!
இல்லைனாக்கா நம்ம தண்ணியை விட்டு அலசி விடலாம்.
ஆ.
பருப்பை கெட்டியாக விட்டுட்டோம்னாக்கா பருப்பு தண்ணி இல்லைன்னாக்கா நம்ம தண்ணியை விட்டு நமக்கு தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம் ரசம்.
இந்த ஆ, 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 ஆ. ம். ம், ம், ம்.
ஓகே,
இப்ப நீங்க இப்ப இதே இருக்கிறதுனால நீங்க இதே எல்லாத்தையும் ம்.
ஆமாம், பருப்பு தண்ணியே வச்சுருக்கேன். அதுலேயே
ம்.
விடறேன். நமக்கு தேவையான அளவுக்கு ரசம்னா நீர்க்க தானே இருக்கணும், அதனால்
ம். ஆமா. அதனால இது இப்படியே இத இந்த இருக்கிற அந்த பருப்பு தண்ணியிலே அலசி விட்டுடுறீங்க.
ஆ நம்ம ஆமாம் தண்ணி விட்டுக்கலாம்.
Okay, okay.
நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு.
நல்லா வாசமா இருக்கு.
ஆமாம், இன்னும் கூட கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம்.
ம். விட்டுக்கலாம். ஓகே.
ஆமாம்
வேணுங்கிற அளவு நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமாம்மா.
ம்.
ஓகேவா?
ஓ! சூப்பர்.
நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வரணும்.
ஓகேம்மா.
அப்போவே கொஞ்சம் தானே உப்பு போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆமா. ஓகே.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நல்லா கொதித்த உடனே இறக்கணும்.
ம். உடுப்பி ரசம் ரெடி. இப்போ உடுப்பி ரசத்துக்கு அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
ரெடி. உருளைக்கிழங்கும் க்ரீன் பீஸும் போட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறேன்.
ம். கறி.
ஆமாம்.
ஓகே. அம்மா, உடுப்பி ரசம் முடிஞ்சது.
ஏன் என்னம்மா?
இப்போ என்ன பண்ண போறீங்க? அதான் உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு கறியா?
கறி. ஆமாம்,
அதுக்கு என்ன எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கீங்க?
ஏ எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பெருஞ்சீரகம் போடுறேன்.
ம். ஓகேம்மா. பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம் அது பொரிஞ்சதும் வெங்காயம் போடுறேன்.
ஓகே. ஓகே.
நல்லா பொடியாக நறுக்கணும்.
வெங்காயம்.
ஆமாம்
இந்த வெங்காயம் இதுவும் நல்லா வதங்கணுமா?
ஆமாம்மா, லைட்டாக வதங்கணும். சரியா?
ஓகேம்மா. ம்.
இஞ்சி பூண்டு.
இப்போ இஞ்சி பூண்டு இடித்து வச்சது.
ஆமாம்மா, ஆமாம், இடித்து வச்சுருக்கேன்.
ஓகே. அதுவும் போடுறீங்க.
ஆமாம்மா, எல்லாம் சேர்ந்து பச்சை வாசம் போக வதங்கிடட்டும்.
ஓகேம்மா.
ஸோ இப்போது
இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும்.
இல்லை வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
தக்காளி போடுவேன்.
எத்தனை தக்காளி? ஒரு தக்காளி.
ஒரு தக்காளி போடுவேன் போடுறேம்மா.
ஓகே. ஆ, ஒரு தக்காளி.
ஆமாம்மா, அது கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
ஓகேம்மா, வதங்கட்டும்.
ஆமாம்
நல்லா வதங்கிருச்சு இல்லைம்மா?
ஆமாம்மா.
இது வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருப்பீங்க.
ஆ, அப்புறம் மஞ்சத்தூள் போடுறேம்மா ஒரு சிட்டி.
ஆ
அப்புறம் காரத்துக்கு வரமிளகாத்தூள் தான், அதனால்.
ஆ ஆ. ஓ, மிளகாய் எதுவும் போடாததுனால இந்த மிளகாய் தூள் தான், வர மிளகாய் தூள்.
ஆமாம் ஆமாம், நமக்கு எவ்வளோ காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
ம்
சரியா? நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
ம்.
அப்புறம் கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ஓகேம்மா. இப்போ இதையெல்லாம் நல்லா கிளறணும்.
ஆமாம்மா,
இது இப்போ நல்லா கிளறிட்டுமா?
இந்த க்ரீன் பீஸ் போட்டிருக்கேன்.
ஆ, ஓகே.
ஓகேவா? போட்டு நல்லா கிளறிட்டும்.
ம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆ, உனக்கு இப்படி இருந்தால் தானே பிடிக்கும், காரம் சாரமாக இல்லையா?
ஆமாம் ஆமாம். Next next next.
Next வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுடணும்.
கொஞ்சமாக.
ஆமாம், கொஞ்சமாக தண்ணி விட்டு அது நல்லா வேக விடணும்.
ஆ,
எல்லாம் மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வே
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
மசாலாலாம் கொஞ்சம் வேகணும்.
ஆ ஆ ஆ ஆ.
இதெல்லாம் நல்லா தண்ணியில் வெந்து வரட்டும்.
மசாலாவா பட்னியா பட்டாணியா?
பட்டாணி மசாலாவும் தான், தக்காளி எல்லாம் பொடியெல்லாம் போட்டோம்ல, அதெல்லாம்.
ஓகே ஓகே. இதெல்லாம் இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் அது அதுக்கப்புறம் தான் நம்ம கிழங்கு போடணும் இல்லையாம்மா?
ஆமாம்மா
ஓகே. நல்லா வேகட்டும்.
ஆமாம்மா.
என்னம்மா?
ஆ, இப்போ நல்லா கிரேவி கெட்டி ஆயிடுத்துமா.
ஓகே
நல்லா பச்சை வாசனை போக இப்போது உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன்.
ஓகே. உருளைக்கிழங்கு.
ஆமாம், அதை இதில் கலந்துடுறேன்.
ஓகே. Wow wow. வாசமே பசியே தூண்டுது.
தூண்டுதா? உனக்கு இந்த மாதிரி மசாலா தானே ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும் மசாலா.
ஆமாம், டெய்லி இந்த மாதிரி பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பான்.
அவங்க ஜெயந்தி கூட கேட்டிருந்தாங்க, தேங்காய் சட்னி இல்லை,
ஆமாம், மேலே என்ன கோபம்,
தேங்காய் சட்னின்னா அலர்ஜி, தேங்காய் பிடிக்காது, தேங்காய் சட்னி.
தேங்காய் பிடிக்காதுங்க. தேங்காய் வந்து பொரியலுக்கு போடக்கூடாது, குழம்புக்கு போடக்கூடாது, எதுக்கும் போடக்கூடாது. கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் இருந்து நம்ம நிறுத்தலாம். சரியா?
ஆனால் எங்கள் பாட்டி வீட்டில், எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டில் ரசத்துக்கு கூட தேங்காய் சட்னி.
தேங்காய் பூ போட்டுருவாங்க.
ஓகே, இது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா, ஒன்றே ஒன்று மறந்துட்டேன், தட்டிலே நிறுத்து.
மறந்துட்டீங்க, இது அவ்வளோதான்.
ஆ, கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே.
ஸோ இதுவும் ரெடி. விட்டுட்டு இந்த
ஆமாம், ஏன்னா இதில் காரம் பிடிக்கணும்ல.
இது கண்டிப்பாக எல்லா குழந்தைகளுக்கும் பிடிக்கும்.
பிடிக்குங்க, பண்ணுங்க.
லஞ்சுக்கு வச்சு கொடுக்கலாம்.
ஆமாம், லஞ்சுக்கு கண்டிப்பாக வச்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகே.
ஸோ ஃபைனலாக இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் முடிஞ்சுது. என்ன சுட சுட சாதம்.
ஆமாம்மா, முள்ளங்கி சாம்பார்,
ம் ஓகே.
முள்ளங்கி சாம்பார், அப்புறமா உடுப்பி ரசம், உடுப்பி தக்காளி ரசம்.
ஆஹா ஓகே.
ஓகே,
ம் தயிர்,
தயிர்,
அதுக்கப்புறம் ஓகே
அப்புறமா வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் பீன்ஸும், ஐயோ தப்பாக சொல்லிட்டேம்மா, இப்போ பாரு, பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு கறி பண்ணியிருக்கேன்.
பட்டாணி உருளைக்கிழங்கு க கறி
அப்புறம் சாப்பிட்டோன்னே சாப்பிட ஸ்வீட்டு, க்ரீன் பீஸ் போட்டு
ஸ்வீட் இது. ஸோ இதில் மறக்காமல் இந்த உடுப்பி உடுப்பி ரசம்,
தக்காளி ரசம். ஆ உடுப்பி தக்காளி ரசம்.
உடுப்பி தக்காளி ரசமும் இந்த ஒரு பட்டாணி உருளைக்கிழங்கு கறியும் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் நீங்கள் சொல்லணும்.
ஆமாம், இதை நம்ம சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
தொட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு சின்னதாக கட் பண்ணி போட்டால் நம்ம சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இது பிடிக்கும்.
ஆமாம்,
இதனால் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம பண்ணுங்கள் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். Thank you.
Thank you.